கொஞ்ச நஞ்ச வேலை இல்லடா. ஒரு 2 வருஷத்துக்கு நம்ம கடப்பாரம் மண்வெட்டி கோடாரியோடவே தெரியணும்டா. ஏன்னு கேளு, வந்த உடனே கடற்கரையை பூரா எடுத்து கடற்கரை ஆகணும்டா. இப்பவே பல பேர் அழைச்சு, அண்ணா அந்த கான்ட்ராக்டை மட்டும் எனக்கு கொடுத்துருங்கண்ணே அப்படின்னு. ஐயோ ஐயோ ஐயோ, இவங்க எல்லாம் பெரிய வெங்காயங்க. ஒரு 6 அடி எல்லாம் படுக்க மாட்டாப்புல, 2-2 ஏக்கர்ல தான் படுப்பாப்புல. டே உள்ள உள்ள படுத்து உருளாங்க போலுக்குடா. அப்படியே அப்படியே உருண்டு கடற்கரையில ராத்திரியா இருந்து தெரிச்சு அப்படியே வாக்கிங் போவாங்க போல இருக்கு. டேய் டே உங்களை எல்லாம்டா டே, செக்கிழுத்தவன் நாட்டுக்கு என் பாட்டை எங்க படுத்திருக்கான்னு தெரியல, தூக்குல தொங்குனவன் எங்க படுத்திருக்கான்னு தெரியல. நான்லாம் டே நீங்களா உங்களை எல்லாம்டா டே வேணாம்டா. இப்ப ரொம்ப கோவம் வருது இப்பெல்லாம். அவன் சிக்கிருந்தான்னு வச்சுக்க செத்தான், நான் ஜெயிலுக்கு தான் கொன்றுப்பேன். ஏன்னா இது என்னது என்னது டேய், இது என்ன தெரியுமா? பனங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சாது, திராவிடர்களின் பொன்மொழி. அவனுக்கு தெரியாது பனங்காடே நம்ம தான். அவனுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது. ரெண்டாவது அவன் பனங்காட்டு நரி, நம்ம வன்னிக்காட்டு புலி. அது அவனுக்கு தெரியாது நம்ம யாருன்னு. அங்க நாட்டுல பாட்டு, பண்டார வன்னியனின் வாரிசல்லவா பாட்டு. வண்டியில போகும்போது நானும் எங்க அண்ணன் நடேசன் போயிட்டு இருக்கும்போது பாட்டு ஓடுது. என்ன பாட்டு? என் ஜனமே என் இனமே இன்னும் என்ன மயக்கமா, எதிரிகளை எல்லையை விட்டு விரட்டிடவே தயக்கமா, பண்டார வன்னியனின் வாரிசல்லவா, பகையை துண்டாட நெஞ்சினிலே வீரமில்லையா, ஆண்டாண்டு காலமதாய் ஆண்டு வந்த பூமி, அப்பன்னாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி, வீதி பூரா பீகாரு போயிட்டு. ஏய், அவன் என்னென்ன வேலை பண்ணிட்டான்னு நினைக்கிறான் நம்மள. ஒவ்வொன்னையும் பாரு, எல்லா இடத்துலையும் உன்னை எப்படி நுட்பமா வெளியேத்தனாம் பாரு அவன். நீ வழிபாட்டு தலம் இங்க போனா, இப்ப அந்த கோயிலுக்கு போனோம், கோயிலுக்கு போய் பார்த்தா நம்ம பாட்டை ஆனந்த கோன் சிலை இருக்கு. நீ ஏன் கோயிலுக்குள்ள உன்னை போகல? போனா தெரிஞ்சிடும் ஆனந்த கோன் கட்டியிருக்கான். எப்படி இருக்கு பாரு. அந்த வாசல்ல வச்சிருக்காண்டா ஆனந்த கோன் கட்டியதுன்னு ஒரு பலகை. அதுக்கப்புறமா யுனெஸ்கோக்கு சொல்றாண்டா மராட்டிய மன்னன் இது படைத்தளம்னு. இதெல்லாம் கொழுப்பு தானடா, இதெல்லாம் கொழுப்பு தானே. ஏன்னா செட்டையை பேக்க ஒருத்தன் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் நீ. தம்பி, இங்க கத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வெற்று முழக்கம் அல்ல, வெற்று கூச்சல் அல்ல. 2026க்கு பிறகு வெற்றி முழக்கம் என்பது உனக்கு நிறுவனமாகும்.